இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பேருந்து ஒன்று விபத்துக்கு உள்ளாகிறது. அதில் இருந்த ஒரு 20 பேர் இறந்து விடுகிறார்கள். பல பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையிலே இருக்கிறார்கள். எனவே இந்த பேருந்திலே இறந்தவர்களுக்காக அந்த மாவட்ட நிர்வாகி, அந்த மாவட்டத்தின் ஆட்சியாளர் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு 50,000 வழங்குவதற்கு தீர்மானித்து ஒரு விழா ஒன்று ஏற்பாடு செய்கிறார். அப்போது ஒரு தாயானவள் அந்த விழா மேடையிலே கூறுகிறாள், என்னுடைய மகன் இறக்கவில்லை, என்னுடைய மகன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று கூறுகிறார். அப்படியானால் அந்த மாவட்ட ஆட்சியாளர் கேட்கிறார், உங்களுடைய மகன் இறந்து விட்டானே என்று கேட்கின்ற போது தாய் கூறுகிறாள், என்னுடைய மகனின் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் நான் தானம் செய்திருக்கிறேன். என்னுடைய மகனுடைய இதயத்தை ஒருவருக்கு கொடுத்திருக்கிறேன், என்னுடைய மகனுடைய நுரையீரலை ஒருவருக்கு கொடுத்திருக்கிறேன், என்னுடைய மகன் இந்த உலகிலே வாழ்கின்ற போது பல முறை இரத்த தானம் செய்திருக்கிறார். எனவே அவருடைய உடம்பில் உள்ள இரத்தங்கள் இன்று பல பேருடைய உடம்புகளிலே இரத்தமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே என்னுடைய மகன் இன்று பல பேருடைய மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எனவே எனக்கு இந்த தொகை தேவையில்லை என்று அந்த தாயானவள் கூறுபவளாக இருக்கிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இயேசு இன்று சாவை வெற்றி கொண்டு உயிர்ப்பு வீரராக இன்று வலம் வருகிறார். சாவுக்கு ஒரு அர்த்தம் கொடுத்தவர் தான் இயேசு. மரணத்தை ஏற்றுக்கொண்டாலும் சாவு ஒரு முடிவல்ல, அது வாழ்வின் தொடக்கம். நாம் அதன் மூலம் இன்னொரு வாழ்வை கற்றுக்கொள்ள போகிறோம் என்று இயேசு இன்று தன்னுடைய சாவின் மூலம் நமக்கு ஒரு புதிய பாடத்தை கற்றுத் தருபவராக இருக்கிறார். எப்படி அந்த தாய் தன்னுடைய மகன் இறந்து விட்டான் என்ற உடனே அந்த உடல் உறுப்புகளை தானம் செய்து கொண்டு தன்னுடைய மகன் உடல் உறுப்புகள் வழியாக இன்று மற்றவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்தாலோ, அதுபோல இயேசு சாவின் வழியாக நமக்கு ஒரு அர்த்தத்தை கொடுப்பவராக இருக்கின்றார். சீடர்கள் பயந்து போய் அறக்கதவுகளை மூடிக்கொண்டு பயந்து நடுங்குபவர்களாக இருக்கின்றார்கள். மார்க்கு நற்செய்தி 26வது அதிகாரம் 66-இலிருந்து 75 வசனங்களை நாம் பார்க்கின்ற போது நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் சீடர்கள் மத்தியில் இயேசு அங்கே அவர் தோன்றி ஒரு நம்பிக்கை கொடுப்பவராக இருக்கின்றார். உயிர்த்த இயேசு அவருடைய கண்களை பார்த்த போது அவருடைய வாழ்விலே ஒரு புதிய ஆற்றல் பெற்றவர்களாக, புதிய இதயம் பெற்றவர்களாக, மீண்டும் துணிவோடு அவர்கள் செல்பவர்களாக இருக்கின்றார். எனவேதான் புனித பேதுரு கூறுகிறார், வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்றுவிட்டீர்கள், ஆனால் கடவுள் அவரை உயிரோடு எழுப்பினார், இதற்கு நாங்களே சாட்சிகள் என்று திருத்தூதர்கள் பணிகள் 3வது அதிகாரம் 15-இலிருந்து 16வது வசனங்களை நாம் பார்க்க முடிகிறது.
எனவே நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் அறிந்ததையும் நாங்கள் எடுத்துரைக்க போகிறோம் என்று அவர் செல்பவராக இருக்கிறார். இனி எங்களால் சும்மா இருக்க முடியாது என்று அவர்கள் வெற்றி வீரர்களாக சீடர்கள் புறப்படுபவராக இருக்கின்றார்கள். இயேசுவின் சிலுவை சாவு அவருக்கு இழப்பு அல்ல, மாறாக புதிய வாழ்வுக்கு அடித்தளமாக இருக்கிறது. சாவே உன் கொடுக்கை முறித்து விட்டார் அவர். எனவேதான் பவுல் அடியார் கூறுகிறார், சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே, சாவு முற்றிலும் விழுந்தது, வெற்றி கிடைத்தது என்று 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 55வது வசனத்திலே வீர முழக்கமாக முழங்குபவராக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, எவ்வாறு அந்த சீடர்கள் மத்தியில் சென்று இந்த கல்லை யார் அகற்றுவது என்று ஒரு தடை கற்களாக அந்த கல் இருந்ததோ, இன்று நம்முடைய வாழ்விலே நாம் இந்த வாழ்க்கையில் சாதனைகளை சாதிக்க முடியாமல் பல தடை கற்கள் நம்முடைய மனதிலே ஓடிக்கொண்டிருக்கின்றன. முதலாவதாக பார்க்கின்ற போது பயம். மனித வாழ்விலே இந்த பயமானது மனிதனை தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய உயிரை கொள்வதாக இருந்து கொண்டே இருக்கின்றது. நம்முடைய வாழ்விலே இந்த பயம்தான் நம்முடைய வாழ்விலே நாம் முன்னேற விடாமல் நமக்கு ஒரு தடை கற்களாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறேன். புதிதாக ஏதாவது ஒரு தொழிலை தொடங்குகின்ற போது அல்லது ஏதாவது ஒரு துறை தேர்ந்தெடுக்கின்ற போது என்னால் வெற்றி பெற முடியுமா அல்லது என்னால் இதில் சாதிக்க முடியுமா என்ற ஒரு பயம் நம்மளை ஆட்கொள்வதாக இருந்து கொண்டே இருக்கின்றது. இதனால் பல பேர் தங்களுடைய வாழ்விலே எதையும் புதிதாக தொடங்காமல் புதிதாக நம்மளால் சாதிக்க முடியாது என்று அந்த பயம் என்ற தடை கற்களோடு இன்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கிறார்கள். இயேசு பயப்படவில்லை, சாவை கண்டு அஞ்சவில்லை. இது என்னுடைய தந்தையின் விருப்பம், இது தன்னுடைய தந்தையின் திட்டம் என்று அந்த சாவை எதிர்த்து அவர் சென்றார். வெற்றியின் வீரராக உயிர்த்து நிற்கிறார். நம்முடைய வாழ்விலே நாம் எதற்கும் அஞ்சாமல் இயேசுவை போன்று, இயேசு கூறுவதை போன்று அஞ்சாதீர்கள், நீங்கள் துணிவோடு இருங்கள் என்று சீடருக்கு கூறுவது போன்று நம்முடைய வாழ்விலே நாமும் அஞ்சாமல் துணிவோடு செல்கின்ற போது இந்த பயம் என்னும் தடை கற்களை அகற்ற முடியும் என்றுதான் இந்த இயேசுவின் உயிர்ப்பு கூறுகிறது. இரண்டாவதாக பார்க்கின்ற போது மனிதன் வாழ்கின்ற உலகிலே இன்று பொருளாதார சிக்கல். நாம் வாழ்கின்ற இந்த உலகிலே பணம் தான் அனைத்தையும் ஆட்சி செய்வதாக இருந்து கொண்டே இருக்கிறது. பணம் தான் அனைத்திற்கும் மூல காரணமாக இருக்கின்றது. எனவே மனிதனானவன் பல நேரங்களில் இந்த பணத்தை குறுக்கு வழியில் சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவனாக இருக்கின்றான். பல நேரங்களில் இந்த இளைஞர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நாங்கள் படித்த படிப்பிற்கு வேலை கிடைத்தால்தான் நாங்கள் வேலை செய்வோம், அல்லாவிட்டால் நாங்கள் இப்படியே இருந்து விடுவோம் என்று பல தந்தையருடைய உழைப்பிலே, பெற்றோருடைய உழைப்பிலே வாழ்பவராக இருந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த பல இளைஞர்கள் குறைந்த சம்பளத்திலே வேலை பார்த்து கொண்டு தாங்கள் சம்பாதிக்கும் பணம் நிறைவு கிடைக்கவில்லை என்று வட்டிக்கு மேல் வட்டி வாங்கி, கடன் வாங்கி, லோன் வாங்கி அவருடைய வாழ்விலே அவர்கள் பல பொருளாதார சிக்கல்களை சந்திப்பவர்களாக இருக்கின்றனர். இந்த பொருளாதார சிக்கல் என்னும் தடைக்கல் நம்முடைய வாழ்விலே ஒரு பெரிய மாபெரும் தடைக்கற்களாக இருக்கிறது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்மிடம் இருப்பவற்றை பற்றி நாம் நிறைவு காண வேண்டும். என்னிடம் எது இருக்கிறதோ அதை பற்றி நான் நிம்மதியாக வாழ வேண்டும். நான் படித்த படிப்பிற்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் என்னால் எந்த வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை செய்து அதில் ஈட்டுகின்ற வருவாயை வைத்து நான் நிம்மதியாக வாழ வேண்டும். நம்முடைய வாழ்விலே நாம் இந்த பணம் என்னும் ஆசையில் நாம் உழன்று வாழ்கின்ற போது அந்த Uvari மைந்தன் எவ்வாறு பணத்திற்கு ஆசைப்பட்டு தன்னுடைய வாழ்வை தொலைத்தானோ அதுபோன்று நம்முடைய வாழ்விலும் நாம் பல நேரங்களில் இந்த பணத்திற்கு ஆசைப்பட்டு இந்த வாழ்வை தொலைப்பவர்களாக இருக்கின்றோம். இந்த தடை கற்களிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் நம்மிடம் இருப்பவை பற்றி நிறைவு கொண்டு வாழ்விலே நம்ம பணத்தின் மேல் இருக்கின்ற ஆசைகளை தகர்த்து நாம் அதை வைத்து நிறைவு காணுகின்ற போதுதான் நாம் புதிய மனம் படைத்தவர்களாக, புதிய உள்ளம் கொண்டவர்களாக புதிய வாழ்வை தொடங்க முடியும் என்பதை கூறுகிறார். மூன்றாவதாக, நாம் வாழ்கின்ற இந்த உலகிலே உறவுகளில் முறிவுகள், கணவன் மனைவியிடையே பிரச்சனை, உடன் பிறந்தவர்களிடையே பிரச்சனை, அண்ணன் தம்பியிடையே பிரச்சனை, இவ்வாறு பார்க்கின்ற போது இந்த உறவுகளில் முறிவு என்பது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உறவுகளில் முறிவுகள் என்பது காணப்படுகின்ற போது மனிதனானவன் பல நேரங்களில் தனிமையில் வாழ்பவனாக இருக்கின்றான். தனிமையில் வாழ்கின்ற போது அவன் மனச்சோர்வுகளை சந்தித்து பல நேரங்களில் அவன் மனநிலை பாதிக்கப்பட்டு அவன் தன்னுடைய வாழ்வை இழந்து விடுபவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இத்தகைய சூழலில் நாம் நம்மிடம் இருக்கின்ற அந்த ஆணவம், அகங்காரம், கோபம் இதை விட்டுவிட்டு நாம் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்கின்ற போது நம்முடைய உறவுகளை சரி செய்து கொள்ள முடியும் என்பதைத்தான் இயேசு உயிர்ப்பின் வழியாக நமக்கு கற்றுத்தருகிறார். எனவே அன்பு உறவுகளை, நம்மிடம் இருக்கின்ற அந்த ஆணவம், அகங்காரம், கோபம், நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், என்னால் எல்லாம் முடியும் என்ற அந்த தடை கற்களை நாம் அகற்றிவிட்டு நாம் உறவுகளிடையே ஒருவரை ஒருவர் சந்தித்து, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து, அன்பு செய்து, மன்னித்து வாழ்கின்ற போது நம்முடைய வாழ்வில் உறவு நிலைகளை சரி செய்து கொள்ள முடியும். ஒருவருக்கு ஒருவர் துன்ப நேரங்களில் உதவி கொண்டு வாழ முடியும். அவ்வாறு வாழ்கின்ற போது நாம் ஒருவருக்கு ஒருவர் உந்து சக்தியாக இருந்து நாம் புதிதாக ஒன்றை தொடங்குகின்ற போது அதில் ஒருவருக்கொருவர் ஆலோசனைகளை கூறி வாழ்கின்ற போது நாம் புதிய உள்ளம் கொண்டவர்களாக, புதிய ஆற்றல் பெற்றவர்களாக வாழ முடியும் என்பதைத்தான் இயேசுவின் உயிர்ப்பு நமக்கு உணர்த்தும் மூன்றாவது செய்தியாக இருக்கின்றது.
எவ்வாறு இந்த சீடர்களிடம் யார் தடை கற்களை அகற்றுவது என்றதோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ, நம்மில் பல பேர் நம்மிடம் இருக்கின்ற தடை கற்களை யாரால் அகற்ற முடியும், என்னால் அகற்ற முடியுமா என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்மிடம் இருக்கின்ற இந்த பயம், பொருளாதார சிக்கல், உறவு முறிவுகள் இவற்றை நாம் சரி செய்து கொண்டு இந்த தடை கற்களை நம்முடைய வாழ்விலே நாம் தகர்த்து எறிந்து நம்மால் தான் சரி செய்து கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு, எவ்வாறு சீடர்கள் நம்பிக்கை அற்றவர்களாக இயேசுவின் சாவிக்கு பிறகு இருந்தார்கள், அவருடைய உயிர்ப்பிற்கு பிறகு அவர்களை சந்தித்து அவர்களை திடப்படுத்துபவராக இருக்கின்றாரோ, இன்று இயேசுவின் உயிர்ப்பும் நம்மை திடப்படுத்துவதாக தான் இருக்கின்றது என்பதை தான் இயேசுவின் உயிர்ப்பு நமக்கு தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்விலே துன்பங்களை சந்திக்காதவரை அவன் வாழ்விலே பாடங்களை கற்றுக்கொள்ள முடியாது. கோதுமையானது மண்ணில் மடிந்தால்தான் அது பயனை கொடுக்கும். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்விலே சில சறுக்கல்களை, சில தோல்விகளை சந்திக்கின்ற போதுதான் நாமும் வாழ்விலே புதிய பாதையை நோக்கி பயணிக்கப்படும். எவ்வாறு ஒரு விதையானது மண்ணிலே முளைக்கப்படுகின்ற போது அது வளர்ந்து மரமாக வருவதற்கு காலம் எடுக்கின்றதோ, நம்முடைய வாழ்விலும் நாம் ஒரு உயர்ந்த நிலைக்கு வர சிறிது காலங்கள் எடுக்கும் என்பதைத்தான் இயேசுவின் உயிர்ப்பு நமக்கு தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. எனவே என்னுடைய வாழ்விலை சாதிக்க முடியாது, என்னுடைய வாழ்விலே நாம் பயந்து அஞ்சி நடுங்கி நாம் இல்லாமல் புத்துயிர் பெற்றவர்களால் என்னால் முடியும், தோல்விகள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் நான் அதிலிருந்து வெற்றி கொள்வேன். இயேசு எவ்வாறு இன்று ஒரு புதிய வெற்றி வீரராக உயிர்ப்பின் வழியாக நமக்கு கற்று தருகிறாரோ, அதுபோன்று நம்முடைய வாழ்விலும் நாம் நம்மிடம் இருக்கின்ற அந்த தடை கற்களை அகற்றி உயிர்ப்போம். இயேசுவின் உயிர்ப்பில் பங்கு பெறுவோம். ஆமேன். அன்பு ஆண்டவரே, எவ்வாறு இயேசு சாவின் மீது வெற்றி கொண்டு தன்னுடைய வாழ்விலே உயிர்ப்பின் வழியாக எங்களுக்கு புதிய பாடத்தை கற்றுத்தருகிறார். ஆண்டவரே, உயிர்த்த இயேசுவை உமது ஆசீரை எங்கள் குடும்பங்களுக்கு தாரும், எங்கள் பிள்ளைகளுக்கு தாரும், எங்கள் தொழில் முயற்சிகளுக்கு தாரும். எங்களிடம் இருக்கின்ற இந்த ஆணவம், கோபம், அகங்காரம் இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் நீர் உம் தந்தை கடவுளுக்கு இவ்வாறு கீழ்ப்படிந்து வாழ்ந்தீரோ, அதுபோன்று நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் உமது கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மனநிலையை தாரும். ஆண்டவரே, நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் நலமும் உள்ள நலமும் தந்து காத்து வழி நடத்தி செல்லும். இந்த வாரம் முழுவதும் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, நீரே எங்கள் உடனிருந்து வழி நடத்தி செல்லும், எங்களுக்கு துணையாக வாரும். எங்கள் துன்ப துயர நேரங்களில் நாங்கள் சோர்வடைகின்ற போது ஆண்டவரே, உம் துணையாளரான தூய ஆவியை அனுப்பி எங்களை திடப்படுத்தி காத்து வழிநடத்த வேண்டும் என உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.